ஹலோ வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன குக் பண்ண போகிறோன்னா, முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சு சூடானோடனே ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா ரெண்டு பழமாக யூஸ் பண்ணியிருக்கேன். தக்காளி வதங்கட்டும். தக்காளி ஒரு பாதி வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு முருங்கைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சிம்மரில் பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வைக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் குக்கிங் பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா இதில் இருக்க பச்சை மிளகாத்தூள் வாசனை போயிடும். ப்ளஸ் காயும் கொஞ்சம் வெந்து வந்துடும். நிறைய ஊற்றிருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் ஒரு மீடியம் குக் பண்ணலாம். தண்ணி கொஞ்சம் வற்றினோடனே நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி நல்லா வற்றிடுச்சு. முருங்கைக்காயெல்லாம் கூட பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் ஒரு 2 பத்தை தேங்காய் அரைச்சிருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா குழம்பு ரொம்ப திக்காயிடும். தேங்காய் அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அதே அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா குழம்பு ரெடி ஆகிடும். பண்ணி பார்க்கலாம். தண்ணி எல்லாமே கரெக்டாக வற்றிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி. சுடு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம், இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.